Dynamic Brain School channel நேயர்களுக்கு எங்களுடைய அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்மக்கலை மற்றும் ஆழ்மனக்கலையில் நிபுணர், சோற்றுக்கட்டாழை ஆராய்ச்சி செய்வதில் ரொம்ப மிக பிரபலமானவர். அது மட்டும் இல்லாம பல்வேறு ஆராய்ச்சிகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இவர் வேற யாரும் இல்ல, விருதுநகரை சேர்ந்த திரு வி கே ராமசுவாமி ஐயா அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா உங்களோட உங்களோட அந்த வர்மக்கலை ஆழ்மனக்கலை பயிற்சிகள் பத்தி, அதனால நீங்க குணப்படுத்துறவங்களை பத்தி, அதனால நீங்க பயன்பெற்றவங்களை பத்தி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்ம சேனல்லையே நிறைய வீடியோக்களா போட்டிருக்கோம்.
வணக்கம்மா. ஆமாம்
ஆஹ் சரியா? அப்படி இருக்கிறப்போ இப்போ நீங்க பேச்சே வராதவங்களுக்கு, ஒரு சின்ன குழந்தைக்கு நீங்க உங்க கலை மூலமா பேச்சு வர வச்சிருக்கீங்க.
ஆமாம்
காது கேட்காதவங்களுக்கு அந்த அந்த திறனை வந்து வளர்த்து கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் இந்த காலத்துல இப்போ இருக்கிற இந்த சயின்டிபிக் மெடிக்கல் வேர்ல்டுலயே பண்ண முடியாத விஷயங்களை நீங்க மிக சாதாரணமா பண்ணிட்டு இருக்கீங்க. இது எந்த அளவுக்கு ஐயா சாத்தியம்?
ஆமாம். ஒரு நிறைய எங்கள் சேனலில் நிறைய பேர் பத்தொம்போது வருஷம் பேசாதவங்க, இருபத்தொம்போது வருஷம் பேசாதவங்க, அவங்களெல்லாம் பேச வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
ஒன்றும் இல்லைம்மா, மூணையும் மூணையும் கூட்டுனா ஆறு தான் வரும், ஏழு வராது, அஞ்சு வராது.
ம்
அதே மாதிரி உடம்புக்குள்ள நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள் இருக்குது.
சரி.
எந்தெந்த புள்ளியை இயக்கினால் எந்தெந்த இடம் இயங்கும்.
ம் ம்
அப்போது உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் நரம்புகள் நிறைய இருக்குது, கண்ணில் அடங்காத நரம்புகள் இருக்குது.
ம் ம் ம்
நம்ம உடம்புல அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பிறவி மனித பிறவி, அரிதரிது மானிடனாய் பிறப்பது அரிதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட உடம்புக்கு அதாவது சித்தர்கள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட கலை வர்மக்கலை.
ம் சரி.
அப்போது நம்ம உள்ளங்காலிருந்து உள்ளந்தலை வரைக்கும் நரம்புகள் வழியாக ரத்தங்கள் போகிறது.
ம் ம்
அதுக்கப்புறம் பிராணன் ஆற்றல்லேருந்து ஒரு ஆற்றல் உள்ளே போகுது.
ம் ம்
பிராண ஆற்றல், பிராண வாயுவில் பிராணன் ஒரு சக்தி, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி.
ம் ம்
எப்படி இந்த கரண்ட் லைட் எரியுது தெரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் கண்ணால் பார்க்க முடியுமா?
ம் ஆமாம்.
அது மாதிரி பிராண ஆற்றல்னு ஒரு ஆற்றல் நரம்புகளுக்குள்ளே அப்படியே உள்ளே போகுது. அந்த நரம்பு தடைப்பட்டிருந்தால், அந்த ஆற்றல் தடைப்பட்டிருந்தால் மூளையிலிருந்து நாக்குக்கு வரக்கூடிய அந்த ஆற்றல் தடைப்பட்டிருக்கும்.
ம் ம்
அந்த நரம்புல இரத்த ஓட்டம் இருக்காது, அதனால் பேச முடியாது.
சரி.
இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், நாக்கு ஒருத்தர் ஊமையாக இருக்கார், பேச முடியலைன்னா நாக்குக்குள்ளே நல்லிருப்பு வர்மம் ஒரு வர்மம் இருக்குது.
ம்
உள்நாக்கில் அமிர்த காலம்னு ரெண்டு வர்மங்கள் இருக்குது.
சரி.
அந்த ரெண்டு வர்மங்களையும் நல் நம்ம அந்த காலத்தில் இதெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்கம்மா.
சின்ன பிள்ளைகள் பிறந்த உடனே அவங்க தாய்மார்கள் இந்த கட்டை விரலில் கொஞ்சம் தேனை வச்சுக்கிட்டு நாக்கில் அப்படியே சுற்றுவாங்க.
ம்.
அந்த குழந்தை நல்லா பேசணும், பேச்சாற்றல் வரட்டும்னு அம் அப்போ தொன்று தொட்டு செஞ்சோம்.
ஆமாம். ம் ம் ம்.
இப்போ அதை விட்டுட்டோம்.
சரி. ம் ம்.
அதை விட்டதுனால அந்த நாக்குடைய நரம்புகளுக்கு ரத்த ஓட்டம் போகிறது நின்று போயிடுது, ஸ்டாப் ஆயிடுது.
ஓஹோ ஓஹோ.
நாக்கு வந்து தடிமன் ஆயிடுது, ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லை.
ம் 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 ம்
அப்போ சரஸ்வதி வீற்றிருக்கும் இடம் நடுநாக்கும்பாங்க.
ம்
சரஸ்வதினா கல்விக்கு அதிபதி சரஸ்வதி, அப்போனா தான் பேசலாம். அந்த நடுநாக்கில் இந்த விரலை வச்சு அப்படியே ஒரு பதினோரு தடவை அமுக்கி, கிளாக் வைஸில் பதினோரு தடவை, ஆண்டி கிளாக் வைஸில் பதினோரு தடவை அமுக்கி, அப்புறம் அந்த காலத்தில் பல்லு தேய்க்கும் போது வேப்பங்குச்சியோ இந்த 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 நாரோ அது ரெண்டாக கிழிச்சிட்டு உள்ள பல்லு இழுப்போம், நாக்கை வலிப்போம்.
ம் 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 ம். ஆமாம். ம். ஆமாம்.
அது வந்து உள்ள நல்லிருப்பு வர்மத்தை ஆக்டிவேட் பண்ணும். இந்த ரெண்டு மூணு விரல் வச்சு வாந்தி எடுக்கிற மாதிரி செய்வோம்.
ஓஹோ. ஆமாம்.
நாக்கை மேலே உள்ள அழுக்களை பூரா அப்பப்போ எடுத்துக்கிட்டே இருக்கும், நாக்கு நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி வர்மம் ரெண்டு வர்மத்தை நாங்கள் ஆக்டிவேட் பண்ணும்போது பையன் பேச மாட்டான்.
ம்
முதல்ல உடனே அப்பா அம்மா அப்படி சொல்ல சொல்லுவோம்.
ம் ம்
அதுக்கடுத்து தங்கச்சி ஒரே நாளையில் கொண்டு வந்துடுவோம்.
ம்
அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் அப்பா அம்மா தங்கச்சின்னு சொல்ல கண்டிப்பாக வச்சுருவோம்.
ம் ம்
அதில் எந்த நான் அந்த வேலை செய்யும்போது எனக்கு வர்மக்கலை சொல்லி கொடுத்த ஆசான் தங்கரா ராஜேந்திர மகராஜ் அவர்களை ஆழ்மனத்தில் எடுத்துருவேன்.
ம் ம். ஓஹோ.
இங்கேருந்து போய் ஆழ்மனத்தில் எடுத்துருவேன். அவர் தான் ஆக்டிவேட் பண்ணுறார் எனக்கு பதில்.
ம்
அந்த அளவுக்கு என்னுடைய குருநாதர் மேலே நான் விசுவாசமாக இருப்பேன்.
ம்
அவரும் அங்கேருந்து கணிச்சிருவார், ஆஹா ஒருத்தருக்கு இந்த நம்ம சிசியன் நான் பேசாத ஆளை பேச வைக்க போறான்னு அவருக்கு உடனே தெரியும்.
ம் ம்
அவர் வந்துடுவார். மெய்தீண்டா காலம் மூலம் என் மனசுக்குள்ள வந்துடுவார்.
ம் ம் ம்
அவர் தான் என்னை இயக்குறார். அப்போ நிச்சயமாக இயக்கிடுவோம். காது கேளாதவரை கேட்க வச்சிருவோம், பேசாதவரை கேட்க வச்சிருவோம்.
ம் ம்
அது என்னம்மா பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இந்த மாதிரி பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. கால் பாதிச்சிருக்கும், கை பாதிச்சிருக்கும், கழுத்து பாதிக்கும், எத்தனையோ வாதங்கள் இருக்குது.
ம் ம்
எப்பேற்பட்ட வாதமாக இருந்தாலும் நாங்கள் குணப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்மா.
ம் ம் ம்.
ஆமாம்,
ஸோ உங்களோட இடத்துக்கு வந்து எவ்வளவு பேஷண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க?
அது டெய்லி ஒரு பத்து பேர் வருவாங்க. நாங்கள் யாருக்கும் எந்த பணமும் வாங்குறதில்லை, நான் ஃப்ரீயாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
டெய்லி பத்து. ஓ, அப்படியா?
ஆமாம்,
உங்களுக்கு எத்தனை மாணவர்கள் ஐயா இப்போ உங்களோட பயிற்சி பள்ளியில்?
என்னுடையில பத்து பத்து பேர் பயிற்சி கொடுப்பேன்.
ம் ம்.
முடிஞ்ச உடனே அடுத்த பத்து பேர் வருவாங்க, அப்படியே படிச்சுட்டு போவாங்க.
ஸோ எவ்வளவு நாள் கால வரையறை எப்படி எவ்வளோ?
அது எப்படியும் இதை பற்றி ஓரளவு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தெரியணும்னா நான் ஒரு சனி ஞாயிறு பயிற்சி கொடுக்குறேன்.
ம் ம்.
அப்போ கால் பரிச்சு அரை பரிச்சு லீவ் வருவாங்க.
ஆமாம்.
எப்படி ஒரு ஒரு அஞ்சு ஆறு மாதம் பயிற்சி வரும்.
ஸோ அந்த ஒரு பத்து மாணவர்கள்னா ஒரு ஆறு மாத பயிற்சி, அவங்கள வெளியில் அனுப்பிட்டு தான் அடுத்த பத்து பேர் பார்க்குறாங்க.
ஆமாம், ஆ போக மாட்டாங்க.
அவங்க போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு தான் தெரியுமே. இங்கே ஒரு மாணவி விருதுநகரில் இருப்பா, லண்டன்ல இருந்து ஒருத்தர் பேசுவார், பேசிட்டு இந்த மாணவி பதில் சொல்லுவா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன தொழில் செய்கிறீங்க, உங்கள் உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது சொல்லும்போது அந்த பிள்ளை போகாதில்ல, அது கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
அவங்களுடைய ஆற்றல். என் பிள்ளைகள்லாம் எங்கே படித்தாலும் ஃபஸ்ட் ரேங்க் தான், ஸ்கூலில் ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பாங்க.
ம்.
அந்த லாஸ்ட் ரேங்க் லாஸ்ட் ரேங்க் வரக்கூடிய பிள்ளைகள் வருவாங்க, ஆனால் ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பாங்க.
ம்.
அவங்க மேலே தன்னம்பிக்கை வந்துடும்.
ம்.
அவங்க உடம்புல எப்படிப்பட்ட ஆற்றல் உள்ள வர்மம் இருக்குது, எப்படிப்பட்ட ஆற்றல் உள்ள ஆழ்மனம் அவங்ககிட்ட இருக்குதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க.
ம்.
பெரும்பாலும் போக மாட்டாங்க.
ம்.
ஆஃபீஸர்கள், கவர்மெண்ட் ஆஃபீஸர் குழந்தைகள் நிறையா வருவாங்க. அவங்க ஒரு வருஷம், ஆறு மாதம், ரெண்டு வருஷம் மாறி போனோன்னா அந்த குழந்தைகள் அப்படியே போயிடுவாங்க.
ம்.
ரெகுலர் குழந்தைகள் போகவே. இப்போல்லாம் எங்கிட்ட குழந்தைகள் இருக்குது, அற்புதமான குழந்தைகள்.
ம். ம்.
எங்கே எந்த இடத்துல என்ன இருக்குன்னு அப்படியே சொல்லிடுவாங்க. அப் அவ்வளோ ஆற்றல்.
ஓஹோ!
நீங்களும் சொல்லலாம், பட் நீங்கள் நம்பணும்.
ம். அதான்.
இதை நம்பி செயல்பட்டால் ஜெயிக்கலாம்.
ம். இது வந்து ஒரு மெடிக்கல் சயின்ஸே வந்து ஒரு சேலஞ்ச் பண்ற ஒரு விஷயமா இருக்கு இந்த ஆழ்ம ஆழ்மனக்கலையும் வர்மக்கலையும் இல்லையா? ஸோ இதனால நிறைய ம்.
இல்லைம்மா, அந்த காலத்தில் முதல்ல முதல்ல ஆழ்மன ஆராய்ச்சியில் அதிகமாக ஈடுபாடு உள்ளவங்க ரஷ்யன்ஸ் தான்.
ஓஹோ!
ரஷ்யாவில் தான் எதிரி நாட்டு இராணுவ ரகசியங்களை எப்படி எடுக்கிறது, எப்படி அடிக்கிறது அன்னு எதிரி நாட்டு இராணுவ ரகசியங்களை பூரா வெளிநாட்டில் முசோ இவர் ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் மிகப்பெரிய கம்யூனிஸ்ட்வாதி, இது இந்த சித்தாந்தங்கள் சித்தாந்தங்களெல்லாம் நம்ப மாட்டார்.
ம். ஆமா. ம்.
அப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட்வாதியும் ஆழ்மன ஆராய்ச்சியாளர் போய் நம்ப வச்சு அந்த நாட்டிலே ஒரு ஆழ்மன ஆராய்ச்சி கூட வச்சுட்டாங்க.
ம். ம்.
அமெரிக்காவில் அதிகமாக வச்சுருக்காங்க, ரஷ்யாவில், இஸ்ரேலில், அடுத்த நாட்டுகள்லாம் நிறைய ஆழ்மன ஆராய்ச்சி கூடங்கள் வச்சு அடுத்த நாட்டுக்காரன் என்ன வெப்பன் வச்சுருக்கான்னு நம்ம மைண்டு வேவ்ஸ் அங்கே போயிடும், போய் அப்படியே படம் எடுத்துகிட்டு வந்து சொல்லிடும்.
ம். ம்.
இந்தியாவில் உருவாக்கப்பட்டது இந்தியா தான், சித்தர்களால் உருவாக்கப்பட்டது.
அதான். ம்.
நமக்கு அந்த அளவுக்கு அதை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு விருப்பம் இல்லை.
ம்.
ஏன்னா லோக்கல் தானே, அவங்க ஜாஸ்தி அதில் விரும்ப மாட்டாங்க.
ம்.
அடுத்த நாட்டுக்காரங்களை தான் விரும்புவாங்கம்மா.
ம். ம். ஐயா, இப்போ வந்து உங்க மாணவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம்
உங்க மாணவர்களும் நீங்களும் சேர்ந்து செய்த ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கா இந்த ஆழ்மனக்கலை வர்மக்கலை மூலமா?
நிறைய இருக்கு, நிறைய.
ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்லுங்களேன்.
இப்போ எங்கே நான் ஜெயா டிவிலேருந்து வந்து எங்களை எடுத்தாங்க. அப்படியே அவங்க நம்ப முடியாத நிகழ்ச்சியெல்லாம் செஞ்சாங்க.
ஆ.
அது மாதிரி நிச்சயம் நிறைய சொல்லலாமா.
ம்.
நீங்கள் காலையில் என்ன செஞ்சீங்க, நைட் என்ன செய்ய போகிறீங்க, அதாவதுமா இதை வந்து இந்த கலையை நம்ம சீப்பாக்கிடக்கூடாது.
ம். ஆமா.
ஒரு நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தணும். நீங்கள் உங்களுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல வேலை கிடைக்கும், ஒரு நல்ல ஜாபுக்கு போவீங்க, உங்கள் குழந்தை நல்லா இருக்கும், உங்கள் வீட்டில் ஒரு நல்ல நிகழ்வுகள் நடக்கும். இந்த மாதிரி எதிர்காலத்தில் நல்லா வரக்கூடிய நிகழ்ச்சிகளை சொன்னால் இது நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
ம்.
இது ரொம்ப போலியா. இப்போ பெரிய டாக்டர் மூளையை பெரிய ஆஸ்பத்திரியில் வச்சு ஆப்ரேஷன் பண்ணுவார். அனஸ்தீசியா, ஹார்ட் டாக்டரு, இவர் சர்ஜன், ஒரு பத்து பேர் வச்சு அந்த ரூம் சூழ்நிலையில் பத்து பேர் சேர்ந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம் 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 ம்
அனஸ்தீசியா ஒருத்தர் இருப்பார், ஹார்ட்டுக்கு அது இதுன்னு நிறைய இருப்பாங்க. அவங்கள கொண்டாந்து ரோட்டில் வச்சு ஆப்ரேஷன் பண்ண சொன்னால் பண்ணுவாங்களோ?
ம் ம்
அதை விட நல்ல கலை இந்த கலை, ஆழ்மன கலை, வர்மக்கலை.
ம் ம்
அது எங்கே பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும்னு பண்ணால் அந்த கலைக்கு ஒரு மரியாதை, அதை அனுபவிக்கிறவங்களுக்கும் ஒரு மதிப்பு பண்ணலாம்.
ம்
நோக்கு பண்ணி இந்த இதுக்குள்ள ஒரு ம மயக்கிடுவேன், அது பாவம் இல்லையா? எங்கள் குருநாதருக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அதை மீறுறது இல்லையா?
ம்
இப்போ உங்களுக்கு உடல் குறை எதாக இருந்தாலும் உடனே பண்ணிடலாம்.
ம்.
நல்லா அழகாக தேவதையாக இருக்கிறீங்க, உங்களை என்ன செய்ய சொல்லுங்கள்?
இல்லை, ரொம்ப சிறப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய அற்புதமான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து கத்தாழையில் ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம் ம்
நீங்கள் போயிட்டு வராத நாடுகளே இல்லை அப்படிங்கிறது தெரியும்.
ம்
நிறைய ப்ரெசன்டேஷன், பப்ளிகேஷன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஐயா, சோத்து கத்தாழை அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எப்படி இந்த கலைகள் சீப்பாக இருக்கோ அதே மாதிரி சோத்து கத்தாழையும் நம்மள பல பேர் வந்து எங்கேயோ ரோட்டு ஓரமாக தானே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதோட மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்த்தா ஏராளம். அதை வந்து நிறைய முறைகளில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நம்மளாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கேள்விப்பட்டுட்டு வரோம். ஸோ உங்களோட ஆராய்ச்சி பற்றி சொல்லுங்க ஐயா. கத்தாழையில் உங்களோட ஆராய்ச்சி.
இம்மா இந்த உலக பூராவும் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள், அறிஞர்கள், விவசாயிகள், வியாபாரிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து அமெரிக்காவில் இன்டர்நேஷ்னல் ஆலோ சயின்ஸ் கவுன்சில், சர்வதேச சோத்துக்கத்தாழை ஆய்வு மையம்னு வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
அது ரொம்ப நாளாக செயல்படுது.
சரி சரி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அந்த சர்வதேச ஆராய்ச்சி மையத்திலிருந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க.
சரி.
இந்தியாவிலேருந்து முதல்ல போன ஃபஸ்ட்டு இந்தியன், ஃபஸ்ட்டு தமிழன் நான் தான் போய் அங்கே இதை பேசியிருக்கேன்.
ம் ம்
சோத்துக்கத்தாழையினுடைய என்னென்ன எடுக்கலாம், அதனுடைய விழிப்புணர்வுகள் என்ன ஏதென்னெல்லாம் சொல்லியிருக்கிறேன்.
ம் ம் ம்
அந்த பதினஞ்சு பதி இருபது வருடத்துக்கு முன்னால் நான் ஒவ்வொரு வீட்டிலையும் விவசாயிகள் ரெண்டு ஏக்கர் சொத்துக்கத்தாழை போட்டால் ஒவ்வொரு வீட்லையும் அம்பாசிடர் கார் நிற்கும்னு சொல்லியிருந்தேன்.
ம் அடடா.
என்னையை பற்றி அந்த ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் ஒரு அஞ்சு வருடங்கள் தொடர்ந்து இந்து பத்திரிகை, தமிழில் தினத்தந்தி பத்திரிகை, ஆந்திராவில் ஆந்திர ஜோதி, என்ன பெங்களூரில் டெக்கன் ஹெரால்டு, ம கேரளாவில் வந்து மலையாள மனோரமா, இந்த ஆமாம் இந்த பத்திரிகைகள்லாம் தொடர்ந்து வாரம் வாரம் என்னை போட்டுட்டு வரும்.
ம் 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 அதான் சொன்னேன் மனூர். அடடா.
சோத்துக்கத்தாழை பற்றி அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி வச்சுருந்தேன்.
ம்
இந்த நியூஸ் வந்து வெளிநாடு அளவுக்கு போய் அவங்க என்னை கூப்பிட்டுருந்தாங்க பேசுகிறதுக்கு.
ஓ ம்
நிறைய பேசியிருக்க. சோத்துக்கத்தாழை ஒரு ஒரு தேவலோகத்து மூலிகைமா, ஒரு தேவதை.
ஓ
அதுவும் கிட்டத்தட்ட பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மூலிகை. அதிலிருந்து மூவாயிரம் பொருள் எடுக்கிறாங்க. அதை எப்படி பயன்படுத்தலாம், எதுக்கு பயன்படுத்தலாம், எதுக்கு வேணுமாலும் அந்த கத்தாழை பயன்படுத்தலாம்.
ம்
இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, ஏற்கனவே அழகாக இருக்கிறீங்க, இன்னும் உங்கள் அழகை கூட்டணும்னா இந்த பியூட்டி பார்லர் அங்கே இங்கெல்லாம் போய் உங்கள் அழகை கூட்ட வேண்டிய, அங்கே பூரா கெமிக்கலை போட்டு முகத்தில் பூரா தடவி அடித்து என்னென்னமோ செஞ்சு உங்கள் உடம்பை ஸ்பாயில் பண்ணிடுவாங்க.
ம் ம்
இயற்கை மூலிகை தேவதை குமரின்னு பேர் அதுக்கு.
ம் ஓஹோ.
அது பேரே குமரி.
ம்
அதை பயன்படுத்தினா குமரியாகவே இருக்கலாம்.
ம்
பதினாறு வயசுல பிள்ளைங்க ஐம்பது வயசுலேயும் பதினாறு வயசு பிள்ளையாக தான் இருக்கும்.
ம்
அப்பேற்பட்ட குமரி. அதுக்கு அந்த சக்தி இருக்குது, அந்த தன்மை இருக்குது.
ம் ம் ம்
அதை உடம்புல அப்படியே அந்த தோலை மட்டும் சீவிட்டு உள்ள நொங்கு மாதிரி இருக்கும் ஜெல்லு, அதை அப்படியே தடவி ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உங்கள் உடம்புல அப்படியே உடம்பு பூரா தடவணும்.
ஆமாம் ஆமாம். ம்
தடவி ஒரு இருபது நாள் தடவுங்க. உங்கள் உடம்பை அதை நீங்களே உங்கள் உடம்பு நம்ப மாட்டீங்க.
ம்
அப்பேற்பட்ட அழகு, சைனிங்கு, இந்த உடம்புனுடைய சாஃப்ட்னஸ், மிதுமிதுப்பு கொடுக்கும், அதாவது மெரும மெருமெருப்பு கொடுக்கும், சாஃப்டாக இருக்கும், அழகாக இருக்கும்.
ம் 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 ம்
அந்த தோலில் சுருக்கங்கள், அந்த இது நல்லா போய் பொலிவு ஏற்படும், அற்புதமாக இருப்பீங்க.
ம்
அதனால தான் அதுக்கு குமரின்னு பேர்.
ம் ம் ம்
அதை டெய்லி இவ்வளோ சாப்பிடலாம்.
ம்
சாப்பிட்டோம்னா உடம்புல எந்த நோயும் வராது.
ம்
ஒரு சில குளிர்ச்சியான தேகத்துக்காரங்க நிறைய சாப்பிடக்கூடாது. சாப்பிடலாம், வாரத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ சாப்பிடலாம். அதை பற்றி சொன்னால் வருஷ கணக்கில் சோத்து கத்தாழையினுடைய மகிமையை சொல்லிகிட்டே போகலாமா.
ஆ
நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் அழகு சாதன பொருள்களில் கிட்டத்தட்ட அறநூறு பொருள்கள் அழகு சாதன பொருள் எடுக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு மருத்துவ பொருள்கள் அதில் தயாரிக்கலாம். உணவுப் பொருள்களில் கிட்டத்தட்ட ஐநூறு உணவுப் பொருள்கள் எடுக்கலாம். ஒரு அற்புதமான மூலிகை சோத்து கத்தாழைமா.
சிறப்பு சிறப்பு.
அது என்ன நம்ம வீடுகள் அங்கங்கெல்லாம் கிடக்கு, அதை யாருமே மதிக்க மாட்டாங்க, மரியாதை கொடுக்க மாட்டாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
நம்ம நவநாகரிகம் அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சீவி உடம்பெல்லாம் தேய்ச்சி ஒரு மணி நேரம் ஏன் இருக்கணும்? நம்ம மாடர்னாக போகிறோம், ஏசி ரூமுக்கு போகிறோம், ஜம்முன்னு ரெண்டு மூணு பொம்பளை ஆட்கள் நல்லா தேய்க்கிறாங்க, ஐஸை போட்டு தடவுறாங்க, அப்புறம் உடம்பு என்னென்னமோ ஆகுதுன்னு அந்த பகட்டைத்தான் விரும்புகிறோமே ஒழிய இயற்கை அழகை நீங்கள் ரசிக்கிறது இல்லை.
ம் ம் சரி,
இதெல்லாம் ரசிக்கிறவன் பூரா வெளிநாட்டுக்காரம்மா.
உண்மைதான்.
காப்பி டீ சாப்பிட மாட்டாங்க, சோத்துக்கத்தாழை ஜூஸை தான் காலையில் குடிப்பாங்க. இதை அதிகமாக பயன்படுத்துறது ஜப்பான்காரங்கம்மா. இந்த சோத்துக்கத்தாழை உண்மையான ஜூஸை அதிகமாக பருகிறது ஜப்பான்காரன்.
ம் ம்
ஜப்பான்காரனுக்காகவே அமெரிக்காவில் லில்லி ஆஃப் டெசர்ட்டுன்னு ஒரு சோத்துக்கத்தாழை கம்பெனி இருக்குது.
ம் ம்
அந்த கம்பெனி புதுசாக அந்த ஜூஸ் செஞ்சு அங்கே தான் அனுப்புகிறாங்க, ஜப்பானுக்கு தான்.
அடடா. ம்
அவ்வளோ வெளிநாட்டுக்காரங்க நிறைய விரும்பி சாப்பிடுவாங்கம்மா.
ம் ம்
நம்ம உள்ளூர் பொருள்களை விரும்ப மாட்டோம்.
ஆமாம்.
ஆமாம், நானே உள்ளூர்காரன், யார் இதை கேட்பாங்க? நிறைய ஆற்றல்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அப்பேற்பட்ட ஆற்றல்கள் அதையெல்லாம் பயன்படுத்தினோம்னா மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக நம்ம வரலாமா?
ம் ஐ நிச்சயமா நிச்சயமா
நீங்கள் ஒரு வாரம் தேய்ச்சி பாருங்கள், உங்கள் உடம்பு எப்படி பளபளக்குது, மினுமினுக்குது, எப்படி ஆக்டிவாக இருக்கிறீங்க, அதுதான் முக்கியம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆ.
தாராளமாக செய்யலாம்.
கேட்பாங்க ஐயா, நீங்க உங்களோட வருத்தம் வந்து நியாயமானது. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு நல்ல விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கிறப்ப கண்டிப்பா அது மக்கள் மனசுல போய் சேரும், மாற்றம் உருவாகும். ஆஹ் தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசுவோம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில. என்ன நேயர்களே, திரு வி கே ராமசாமி ஐயா வந்து கத்தாழை பத்தி ரொம்ப அற்புதமான அதோட குணநலன்கள் பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாரு. ஆஹ் மீண்டும் மற்றொரு அருமையான நிகழ்ச்சியில நாங்க ரெண்டு பேரும் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது doctor Gayathri and V K Ramaswamy. நன்றி ஐயா.
வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.